சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
சீர்காழியில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட ஆதி ராகுஸ்தலமான நாகேஸ்வரமுடையார் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். சீர்காழி கடைவீதியில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட ஆதி ராகுஸ்தலம் என போற்றப்படும் நாகேஸ்வரமுடையார் கோவில் அமைந்துள்ளது. நாகேஸ்வரமுடையார் கோவிலில் உளுந்து தானியம் மீதும் கேது தோஷம் உள்ளவர்கள் கொள்ளு தானியம் மீதும் தீபமேற்றி வழிபட தோஷத்தின் வீரியம் குறையும் என்பது பக்தர்கள் பிரார்த்தனை நம்பிக்கை. மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டு ராகு பகவான் அருள் புரிகிறார். சுமார் 21 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது கோவில் திருப்பணிகள் நடைபெற்று நிறைவடைந்துள்ளது. இதையடுத்து யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்று வந்தது. விழா அன்று நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்தது. புனித நீர் அடங்கிய கடங்கள் மேளதாளங்கள் முழங்க புறப்பட்டு வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க கோவிலை வலம் வந்து மூலவர் கோவில் விமான கலசம், சுவாமி அம்மன் ராஜகோபுரம், ராகு பகவான் விமான பரிவார தெய்வங்கள் விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.